அவர் வந்து சொன்னது எல்லாமே கரெக்டாக இருந்ததுண்ணா. நானும் ஒரு சில இடத்துல போய் பார்த்துருக்கேன் ஜாதகம். ஏன்னா இவர் நல்லா பொறுமையாக நிதானமாக தெளிவாக சொன்னார். எப்படி நான் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்ருக்கிறதுன்னு சொன்னார். ஏன்னா இவர்கிட்ட ஜாதகம் பார்க்கறது எனக்கு மன திருப்தியாக இருந்ததுண்ணா.
கன்னி ராசிபலன் பிப்ரவரி இருபத்தைந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து. இன்று கன்னி ராசிக்காரர்களுக்கு எதிர்பார்த்த பலன்களை பெறக்கூடிய நாள். குறிப்பாக பாக பிரிவினை தொடர்பான முயற்சிகள் சிறப்பாக முடியும். கால்நடைகளை சேர்ந்தவர்களுக்கு வருமானம் அதிகரிக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் மறதி குறையும். உங்கள் வழியில் வந்த தடைகளை திறமையாக சமாளித்து வெற்றி பெறுவீர்கள். மனதில் இருந்த குழப்பங்கள் நீங்கி தெளிவான முடிவுகளை எடுக்க முடியும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள் நல்ல புரிதல் ஏற்படும். சக பணியாளர்கள் மற்றும் உறவினர்களின் ஒத்துழைப்பால் இன்று சிறப்பாக முடியும். ஒன்று. பாகை பிரிவினைகளில் முயற்சிகள் ஈடேறும். உங்கள் குடும்பத்தில் சொத்து பங்கீடு, நிலம் வாங்குதல், வீடு தொடர்பான பிரச்சனைகள் இருந்தால் அவை இன்று நல்ல முடிவிற்கு வரக்கூடும். நீண்ட நாட்களாக முயற்சி செய்து வந்த விஷயங்களில் நல்ல தீர்வு கிடைக்கும். இரண்டு. கால்நடைகள் மூலம் ஆதாயம் உண்டாகும். கால்நடை வளர்ப்பு, பண்ணை தொழில், விவசாயம் போன்ற துறைகளில் இருப்பவர்களுக்கு சிறப்பான நாளாக இருக்கும். உங்கள் வருமானம் கூடும். பசுமை வளர்ப்பு, பால், பண்ணை தொழில்களில் ஈடுபட்டுள்ளவர்கள் அதிக லாபம் அடைய வாய்ப்பு உள்ளது. மூன்று. மாணவர்களுக்கு மறதி தொடர்பான இன்னல்கள் குறையும். கல்வியில் கவனம் செலுத்த முடியாமல் இருந்த மாணவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். எதையும் நினைவில் கொள்ள சிரமமாக இருந்தாலும் இன்று உங்களின் மனத்திறன் அதிகரிக்கும். தேர்வுகளுக்கு தயாராகும் மாணவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் காணலாம். நான்கு. தடைகளை சாமர்த்தியமாக வெற்றி கொள்வீர்கள். இன்று சில தடைகள் உங்கள் முன்னேற்றத்திற்கு இடையூறாக இருந்தாலும் உங்களின் புத்திசாலித்தனம், சாமர்த்தியம் மூலம் அனைத்தையும் வென்று மேலே செல்லலாம். சிறு சிறு சிக்கல்கள் இருந்தாலும் அதனை கையாளும் திறன் இன்று அதிகரிக்கும். ஐந்து. சிந்தனைகளில் இருந்து வந்த குழப்பம் நீங்கி தெளிவுகள் ஏற்படும். இன்று உங்கள் மனதில் தெளிவான சிந்தனைகள் வரும். சில நாட்களாக இருக்கும் குழப்பங்கள் மறைந்து எதைச் செய்ய வேண்டும், எதை தவிர்க்க வேண்டும் என்பதில் தெளிவு கிடைக்கும். முக்கியமான முடிவுகளை எடுக்க இது சிறந்த நாள். ஆறு. தம்பதிகளுக்குள் புரிதல் உண்டாகும். கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட மனக்கசப்பு நீங்கி ஒருவருக்கொருவர் நன்றாக புரிந்து கொள்ளும் சூழல் உருவாகும். சிறிய மாற்றங்கள் கூட உறவுகளை வலுப்படுத்தும். ஏழு. உடனிருப்பவர்களின் ஒத்துழைப்பு நன்மையை ஏற்படுத்தும். உங்கள் குடும்பத்தினர், நண்பர்கள் மற்றும் அலுவலகத்தில் உள்ள சக ஊழியர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பார்கள். இதனால் நீங்கள் எடுத்துக்கொள்வதற்கான முயற்சிகள் சிறப்பாக முடியும். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் அடர்நீல நிறம். நட்சத்திர பலன்கள்.
உத்திரம், முயற்சிகள் வெற்றியாகும். அஸ்தம், கல்வி மற்றும் மனக்குழப்பங்கள் நீங்கும். சித்திரை, கணவன் மனைவிக்குள் நல்ல புரிதல் ஏற்படும். இன்று செய்ய வேண்டியவை. பாகை பிரிவினை தொடர்பான பேச்சுவார்த்தைகளை சரியான முறையில் நடத்தவும். விவசாயம் மற்றும் கால்நடை வளர்ப்பில் உள்ளவர்கள் கூடுதல் கவனம் செலுத்தினால் லாபம் அதிகரிக்கும். மாணவர்கள் முக்கியமான கல்விசார் முடிவுகளை இன்று எடுக்கலாம். குடும்ப உறவுகளில் அமைதியாக செயல்பட்டு சமரசத்தை ஏற்படுத்தவும். உங்கள் தொழில் அல்லது பணியில் வந்த தடைகளை சாமர்த்தியமாக சமாளிக்கவும். இன்று தவிர்க்க வேண்டியவை. தன்னம்பிக்கையின்மை மற்றும் தயக்கம். பொறுப்பற்ற முடிவுகளை எடுப்பது. குடும்பத்தில் கோபத்துடன் நடந்து கொள்வது. வீண் செலவுகளை அதிகரிப்பது.